ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். வெள்ளிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாய் மன ரம்யமாய் இருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று காலையில் பத்து மணிக்கு சபையில் உபவாச ஜெபம் உண்டு. மாலை ஆறே முக்கால் மணிக்கு சபையில் வேத பாட வகுப்பு நடைபெறுகிறது. ரெண்டிலும் நீங்கள் திரளாய் வந்து கலந்து கொள்ள வேணும். ஜெபிக்கிற கூட்டமும் வேதத்தை தியானிக்கிற கூட்டமும் காரியங்கள் எல்லாவற்றிலும் அவர்கள் வாய்க்க செய்ய பண்ணுகிறவர்களாய் காணப்படுவார்கள். ஒன்னாம் சங்கீதத்தில் அப்படிதான் சொல்லியிருக்கு. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் யாரு? கர்த்தருடைய வேதத்தில் நேசிக்கிற மனுஷன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படுவான், தன் காலத்தில் தன் கனியை தருவான், இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அதுக்கப்புறம் ஒரு அழகான வார்த்தை சொல்லியிருக்கிறது, அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீங்கள் அந்த கூட்டத்தில் இருக்கிறீர்களா? நான் அந்த கூட்டத்தில் இருக்கிறேனா? நாம் செய்கிறதெல்லாம் வாய்க்கிறதா? அப்படி வாய்க்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அழகான வார்த்தை இல்லையா? அதோடு சேர்ந்து இன்றைக்கு நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிற காரியம் உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம். இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் மோசே சொல்லுகிறான், நீங்கள் யோர்தானை கடந்து கர்த்தருடைய பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை சுதந்திரிக்கும் போது நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்று இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலும் இருபத்தெட்டாம் அதிகாரத்திலும் சொல்கிறான். அந்த இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் அவன் சொன்ன காரியங்கள் எல்லாவற்றையும் சொல்லி முடித்த பிற்பாடு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தில் விதமாக சொல்கிறான், இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். தேவனுடைய ஜனங்களை மேன்மையாக வைக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆனால் அதற்கு சில நிபந்தனைகளை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த வசனத்தில் என்ன சொல்கிறார்? பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். எப்பொழுது? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் எல்லாம் செய்ய நீ கவனமாயிருந்து உண்மையாய் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பாயானால் கர்த்தர் உன்னை பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் மேன்மையாக வைப்பார். அதிலிருந்து கீழே பார்ப்பீர்களே ஆனால் எந்தெந்த விதமான ஆசீர்வாதங்கள் எல்லாம் தருகிறார், எந்தெந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருந்தால் நாம் பூமியில மேன்மையாக இருப்போம். பட்டணத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உன் கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் நிலத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் மாடுகள் பெருகும், ஆடுகளின் மந்தைகள் பெருகும். இன்னும் நிறைய சொல்லியிருக்கு, வரிசையா சொல்லிட்டே வர்றார். இந்த வரிசையா சொல்லுகிறதெல்லாம் என்ன செய்கிறது என்று கேட்டால், இவைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும் பொழுது நீ எப்படி இருப்பாய் என்று கேட்டால் சகல ஜாதிகளிலும் மேன்மையாய் இருப்பாய். இது தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம், சுதந்திரம். உனக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாய் ஓடி போவார்கள்.
எல்லாம் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்யக்கூடிய ஆசீர்வாதங்கள். ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள இருபத்தெட்டாம் அதிகாரத்தினுடைய முதல் பதினான்கு வசனங்களில் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கென்று வைத்திருக்கிற மேன்மைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மேன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. அதற்குரிய வழி, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு விதிக்கிற கட்டளைகளின்படி எல்லாம் எல்லாம் ஏதோ ஒரு சில கட்டளைகள் இல்லை, எல்லா கட்டளைகளையும் செய்ய கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். மறுபடியும் சொல்கிறேன், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உன்னை என்னை மேன்மையாக வைப்பார். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, வல்ல தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் கர்த்தாவே உம்முடைய ஜனங்களை மேன்மையாக வைக்க நீர் சித்தம் கொண்டிருக்கிறீர். இது இப்பொழுது மாத்திரமல்ல, ஆதி முதற்கொண்டே ஆதி ஆகமத்தின் புஸ்தகத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இது உம்முடைய விசேஷமான உம்முடைய கிருபை ஆண்டவரே. அதை உமது பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக ஒத்தாசை பண்ணும். நாங்களோ உம்முடைய வசனத்தின்படி நடக்க கவனமாயிருக்க ஒத்தாசை பண்ணும். நீர் அதை செய்கிறபடியாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உன்னை என்னை கர்த்தர் மேன்மையாக வைப்பார். God bless you abundantly again and again and again and again. Amen.